Hi friends, welcome back to the Sino's stories. இன்றைக்கி இந்த வீடியோக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் என்ன என் வாழ்க்கையில் நடந்துச்சு, என்னோடய லைஃப்லேயும் இந்த வீடியோ போட ஆரம்பித்த பின்னாடி கொஞ்சம் அமானுஷ்யமான திகில் நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து இதே போல் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வாங்கன்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். அதே போல் புதுசாக வர வியூவர்ஸ் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னை மோட்டிவேட் பண்ணால் தான் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி நம்மளோட சேனலை இன்னும் கொஞ்சம் க்ரோத் பண்ணுறதுக்கு ஹெல்ப். ஃபஸ்ட்டு யூடியூப் ஸ்டார்ட் பண்ண காலத்தில் ஒரு 10 வீடியோஸ்க்கு எனக்கு வியூஸே போகாது. சரி, என்னடா நம்ம இப்படி ஆரம்பிச்சதுமே இப்படி இருக்கே, கொஞ்சம் நல்லா போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மோட்டிவாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு 10 வீடியோஸ் வரைக்குமே எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. வீடியோஸ் எடிட் பண்ணும்போதும் எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா குழந்தைங்க, 2 குழந்தைங்க இருக்காங்க, அவங்களையும் பார்க்கணும், நான் ஃபேமிலியும் பார்க்கணும், என்னோட அன்றாட வேலைகளையும் செய்யணும். இதனாலேயே கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருக்கு, நம்ம தான் சரியில்லை அப்படின்னு சொல்லி நான் பல நாள் யோசிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா சரி, நம்ம தொடர்ந்து போடும்போது தான் நமக்கு இந்த மாதிரி வியூஸ்லாம் வரும் அப்படின்னு சொல்லி நானாகவே புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதில் ஒரு சப்ஸ்கிரைபர் வரணும் அப்படின்னாவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எப்படா சப்ஸ்கிரைபர் வருவாங்க, ஒரு 2 சப்ஸ்கிரைபர் ஒரு நாளைக்கு வந்தால் கூட எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இப்படியெல்லாம் இருந்து தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத் ஆகி வரத்துக்கு உங்களோட சப்போர்ட் இல்லாமல் நான் வந்திருக்கவே முடியாது. அதனால எல்லாருக்குமே மறுபடியும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களும் தொடர்ந்து வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. நிறைய பேர் வீடியோவை பாதியிலே ஸ்கிப் பண்ணிட்டு போகிறீங்க. அது எதனால் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லணும். இல்லைன்னா என்னோடய வாட்ஸ்அப் எண் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த தவறை நான் மறுபடியும் செய்ய மாட்டேன். அதை நான் அப்படியே திருத்திக்கிட்டு அடுத்த வீடியோஸ்லேருந்து கரெக்டாக பண்ணிக்குவேன். இது வந்து உங்களோட விருப்பம் தான். நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்கிறதா இருந்தாலும் சொல்லலாம். அடுத்தது இப்போது எனக்கு மானிட்டைசேஷன் ஆகும் அப்படிங்கிறத என்னால் நினச்சி கூட பார்க்கல. நிறைய யூடியூபர்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க, எனக்கு மானிட்டைசேஷன் ஆகிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, சப்ஸ்கிரைபர் வேணும், வாட்ச் ஹவர்ஸ் வேணும் அப்படின்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. அதே போல் நானும் ஒரு பயத்தோடு தான் இருந்தேன். சரி, நம்மளால் 1 இயருக்குள்ளே இதை பண்ண முடியுமா, இவ்வளோ டல்லாக போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்னோடய வாழ்க்கையில் கொஞ்சம் திருப்பங்கள்லாம் நடந்து, உங்களால் திருப்பங்கள் நடந்து எனக்கு சீக்கிரமாகவே நான் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே எனக்கு மானிட்டைசேஷன் ஆயிடுச்சு. இப்போ எனக்கு ரெவன்யூ வரவும் ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கான நன்றிகளும் உங்களுக்கு தான் சொல்லணும் நான். ஏன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தொடர்ந்து ஆதரவு கொடுத்தீங்கன்னா தான் நான் என்னோடய ஃபேமிலியும் பார்த்துக்கணும், குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், மற்ற வேலைகளையும் செஞ்சுக்கணும். இந்த கேப்பில் நான் வீடியோ போடுறேன் அப்படின்னா நீங்கள் பார்ப்பீங்க, எனக்கு அதில் கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் கிடைக்கும் அப்படின்றதுனால தான் இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த வீடியோஸ்லாம் போடணும் அப்படின்னு சொல்லி நான் ஸ்டார்ட் பண்ண புதுசில் என்னோட கூட இருந்தவங்களே 2-3 பேர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வீடியோஸ்லாம் சரியாக வராது, நீ இதெல்லாம் வேஸ்ட்டு, இதனால உனக்கு எதாவது பெனிஃபிட் கிடைக்குமா, 2 குழந்தைங்கள பார்த்துட்டு ஃபேமிலியை மட்டும் பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதை நான் யாருன்றத சொல்ல மாட்டேன். இது மாதிரி என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நான் ஒரு பெருசாகவே எடுத்துக்கல. என்னடா இவங்க இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு நான் பல நாள் யோசித்தாலும், சரி இவங்க சொல்கிறாங்க, இதுலேருந்தே நம்ம இவங்ககிட்ட சாதிச்சு காட்டணும் அப்படின்றதுக்காக தான் நான் தொடர்ந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அதனால் நீங்கள் தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். உங்களோட லைஃப்பில் நடந்த ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடெண்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் எண் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் சொல்லலாம். அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்க்கட்டும், அவங்க மூலியமாக இன்னும் 2 பேத்துக்கு தெரியும். இந்த வீடியோஸ் போட ஆரம்பித்த காலத்தில் எனக்கு நல்லாவே தான் இருந்துச்சு, என்னோடய வாழ்க்கையும் சரி, என்னோடய உடல்நிலையும் சரி. ஆனால் ஒரு 10 வீடியோஸ்க்கு அப்புறம் 10 வீடியோவுமே என்னோடய ரிலேட்டிவில் நடந்தது, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் நடந்தது, இதுவாக தான் இருந்துச்சு. ஆனால் 10 வீடியோக்கு அப்புறம் தான் எனக்கு சப்ஸ்கிரைபர்கிட்டருந்து ஸ்டோரி வர ஆரம்பிச்சிச்சு. அதை நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டோரி வந்துச்சு. அதில் நான் போடும்போது அந்த சிஸ்டர் சொல்லி தான் அனுப்புனாங்க, என்னோடய லைஃப்பில் நடந்தது இது வந்து வேறு யாருக்கும் என்னோடய பேர் தெரிய வேண்டாம்னு சொல்லி தான் அனுப்புனாங்க. அதை நான் வந்து அப்படியே தான் போட்டேன். அதுக்கப்புறமா தான் என்னோடய வாழ்க்கையிலையும் கொஞ்சம் அமானுஷ்யம்லாம் நடக்க ஆரம்பிச்சிச்சு. அது வரைக்குமே எனக்கு எதுவுமே தெரியல. அந்த வீடியோஸ் போட்டு அப்லோட் பண்ணி ஒரு 2 நாள் கழிச்சு அப்படியே நான் நல்லா தான் இருந்தேன். ஆனால் என்னோடய உடலில் வந்து ரொம்ப பேசவே முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அது உங்களுக்கே தெரியும். நான் என்னோடய பழைய வியூவர்ஸாக இருந்தால், ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்டு இருக்கவங்களா இருந்தால் அது உங்களுக்கு தெரியும். இடையில எனக்கு ஒரு 2-3 மந்த்ஸ் த்ரோட் சரியில்லாமல் போனது. அந்த த்ரோட் சரியில்லாமல் போனதும் அந்த வீடியோஸ்க்கு அப்புறமா தான். அப்படியே நைட்டில் தூங்கவே முடியாது, பயங்கரமாக இருமல் வரும், பேசவே முடியாது. இந்த இதுலேயுமே நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அது வந்து உங்ககிட்ட சொல்லியும் இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி சரியில்லை அப்படின்னு. ஆனாலுமே இப்போ வரைக்குமே எனக்கு நைட்டில் தூங்கும் போதெல்லாம் கூட ஒரு சில டைமில் அப்படியே யாரோ நம்ம பக்கத்தில் வர மாதிரியும், யாரோ வர மாதிரியும், என்னோட காலில் அப்பப்போ யாரோ என் காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரியும், இது மாதிரி நிறைய நிகழ்வுகள் இப்போ கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கூட நடந்துட்டு தான் இருக்குது. என் ஹஸ்பண்ட் அந்த த்ரோட் சரியில்லாதப்போ சரி இது இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு நாங்களும் நிறைய ஹாஸ்பிட்டல் போனோம். ப்ளட் டெஸ்ட்லாம் எடுத்தாங்க, இந்த த்ரோட்லேருந்து சளி மாதிரி எடுத்து அதெல்லாம் டெஸ்ட் பண்ணாங்க. அப்போ கூட அந்த இன்ஃபெக்ஷனுக்கான காரணம் கண்டுபிடிக்கவே முடியல. நிறைய டேப்லெட்லாம் நான் எடுத்திருக்கேன், ட்ரிப்ஸ் போட்டிருக்கேன், என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், அது சரியாகவே இல்லை. அதுக்கப்புறமா தான் நாங்கள் ஒரு 2 கோயிலுக்கு போனோம். அதாவது வேற ஒருத்தவங்க சொல்லி அனுப்புனது மூலிமா நாங்கள் அந்த கோயிலுக்கு போனோம். அங்கே போயிட்டு வந்த பின்னாடியுமே அந்த கோயிலுக்கு போய் 2 நாள் வரைக்கும் நல்லா இருந்துச்சு. 3வது நாள்லேருந்து மறுபடியும் ரொம்ப பெயின் ஆக ஆரம்பிச்சிச்சு. இந்த இடத்துல என்னால் பேசவே முடியாத அளவுக்கு.
பேசினா இருமல் வந்துட்டே இருக்கும் தொடர்ந்து, அது போலலாம் இருந்துச்சு. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்தேன். மீண்டு வந்த பின்னாடி நான் நார்மலாகவே வீடியோஸ் போடலாம் அப்படின்ட்டு குழந்தைங்களெல்லாம் தூங்க வச்சுட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களெல்லாம் வெளியே அனுப்பிச்சி விட்டுட்டு குழந்தைங்கள தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வீடியோ பேசணும். வீடியோ பேசும்போது எங்கள் வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த டைமில் கூட யாரோ என் கூட இருக்கிற மாதிரியே எனக்கு இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து நான் இங்கே பெட்டில் உட்காந்து பேசிகிட்ருக்கேன் அப்படின்னா பெட்டுக்கு வெளியே செவுத்துக்கிட்டே யாரோ இப்படி மெதுவாக எட்டி பார்க்குற மாதிரியும் அப்படியே என் கால் மேலே வந்து கை வைக்கிற மாதிரியும் நிறையவே இந்த மாதிரி நடந்திருக்கு. என் ஹஸ்பண்டெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், அவர் வெளியே தான் இருக்கிறாரு. அப்போ நான் கால் பண்ணி ரொம்ப பயந்துட்டு கால் பண்ணி சொல்லுவேன், எனக்கு இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னு. அவர் கொஞ்சம் ஆறுதல் சொல்லுவார், இந்த மாதிரிலாம் இல்லை நீ யோசிக்காத அப்படின்னு சொல்லி. ஆனாலுமே எனக்கு அந்த மேலே வந்து அந்த லைட்டாக இப்படி கையை யாரோ வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உண்மையாகவே அது எனக்கு உணர்ந்தேன். நான் நிறைய ஸ்டோரி கேட்டிருக்கேன், இப்படிலாம் கூட நடக்குமா அப்படின்னு சொல்லி நான் என்னோடய சப்ஸ்கிரைபர்ட்டெல்லாம் கேட்டிருக்கேன். ஆனால் எனக்கே அது நடந்துச்சு அப்படிங்கும்போது தான் அது எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. ஓகே, அமானுஷமே எல்லாம் இருக்குது. அது இந்த வீடியோஸ் போட ஆரம்பித்ததுனால நான் சொல்ல மாட்டேன், இருந்தாலும் எனக்கு நடந்துச்சு அப்படின்னு நான் சொல்கிறேன். வரைக்குமே எனக்கு அந்த சிம்டம்ஸ்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். சரி இதுதானே அப்படின்னு நான் எனக்கா அது அப்படியே பழகவே ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சில டைமில் அப்படியே மேலெல்லாம் சிலுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில டைம் என்னோட இதயம் அப்படியே படபடன்னு அடிக்கிறது என்னால் நல்லா உணர முடியும். ஒரு சில டைம் எனக்கு தலை சுற்றுற மாதிரி, மயக்கம் வர மாதிரி, இந்த வீடியோஸ் பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு நிறைய இந்த மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் நைட் டைமில் வந்து எனக்கு இதை விட இன்னும் பயங்கரமாக லோ பிபி வந்து மயக்கம் போட்டு விழுகிற மாதிரிலாம் ஆயிருக்கு. நிறைய டைம் இந்த மாதிரி ஆயிருக்கு. இதை இப்படியே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் என் ஹஸ்பண்ட் வெளியே இருந்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தப்போ தான் அந்த மாதிரி நான் ரொம்ப டல்லாக இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் நான் வந்துட்டு சொல்கிறேன், எனக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொன்னதுக்கு, இது ஒன்றும் இல்லைம்மா, நம்ம ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலான்னு தான் சொன்னார். இல்லை இல்லை, நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்தாச்சு, நம்ம வந்து வேறு ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வரலாம், எனக்கு மனசுக்கு சரியில்லை அப்படின்னு கூட்டிகிட்டு போன கோயில் தான் நாங்கள். ஒரு ஃபேமஸான கோயில் தான் அந்த கோயில், ஒரு அம்மன் கோயில். அங்கே தான் போயிட்டு நாங்கள் சாமி கும்பிட ஆரம்பித்தோம். அங்கே போன பின்னாடி ஒரு கருப்பு கலரில் கயிறு தருவாங்க, கையில் கட்டிக்கிற மாதிரி கயிறு தந்தாங்க. அப்புறம் ஒரு பேக்கெட்டில் வந்து திருநீர் கொடுத்தாங்க. அன்னைக்கு அப்படி வந்துட்டோமா, அன்னைக்கு அந்த திருநீரெல்லாம் வச்சு விட்டுட்டு என்னோடய குழந்தைங்களுக்கெல்லாம் கூட நான் பயந்துக்கிட்டு டெய்லி அந்த திருநீர் வச்சு விட்டுட்டு தான் படுப்பேன். இப்போ வரைக்குமே அந்த மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் அது என்னைக்காவது ஒரு நாள் நான் மறந்துட்டேன் விட்டுட்டேன் அப்படின்னா அன்னைக்கு நைட்டு எனக்கு பழையபடி கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரி, கை காலெல்லாம் அப்படியே ரொம்ப பெயினாக இருக்கும், எழவே முடியாது என்னால். அவ்வளோ ஸ்ட்ரகிள்லேயும் நான் வீடியோ போட்டு தான் இந்த அளவுக்கு நான் கொண்டுட்டு வந்திருக்கேன். இப்போ ஒரு 94 வீடியோஸ் போடுற அளவுக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னா அது உங்களால் தான். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுக்குற உங்களால் மட்டும்தான் இது நடந்திருக்கு.
என்னால் முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு வீடியோஸும் போட்டுட்ருக்கேன் அப்படின்றது எனக்கே கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. அதே போல் உங்களாலையும் இந்த மாதிரி சோஷியல் மீடியாலெல்லாம் சம்பாதிக்க முடியும். நீங்கள் நினச்சிங்கன்னா மட்டும்தான் முடியும். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நீங்கள் நினச்சிங்கன்னா மட்டும்தான் முடியும். நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக என்னாலையும் முடியும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறது போல் நீங்களும் எனக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு மோட்டிவாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே போல் வீடியோஸில் ஏதாவது குறைகள் இருந்தாவோ இல்லை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு இருந்தாவோ நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லலாம். அப்படி சொல்ல முடியல அப்படின்னா கூட என்னோடய வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் சொல்லலாம். கண்டிப்பாக அந்த குறைகளெல்லாம் நான் நல்ல விதமாக எடுத்துக்கிட்டு என்னோடய வீடியோவில் அடுத்து அந்த தவறு நடக்காமல் நான் பார்த்துக்குவேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் என்னோடய வீடியோஸோட ஸ்டைலை கூட மாற்றிடுவேன். நீங்கள் சொல்கிற விதத்தில் தான் இருக்குது. நீங்கள் எதுவாக இருந்தாலுமே சொல்லலாம், தயங்காமல் சொல்லுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸ் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி நான் கொஞ்சம் க்ரோத் ஆக முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நிறைய லைஃப்பில் நடந்த ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடெண்ட்லாம் எனக்கு இன்னமும் வந்துட்டு தான் இருக்குது. உங்களோட லைஃப்லேயும் இருந்துச்சு அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் எனக்கு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. உங்களோட வீடியோ நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணலாம். என்னோட வீடியோஸ் பற்றின ஏதாவது குறைகளோ நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் சொல்லலாம். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு சின்ன சின்ன சிம்டம்ஸ் வச்சு நாங்கள் பார்த்ததுனால எங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமா தான் தெரியுது. ஏன்னா நான் ரொம்ப டல்லாகிட்டேன், அது எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த வீடியோ வந்து எதுக்குன்னா நான் என்னோடய லைஃப்பில் நடந்ததை கொஞ்சம் நாளாகவே சரி ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு அமையல. அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் லைவாகவே ஃபுல் வீடியோவாகவே வந்து பேசுகிறேன். எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க என்னோடய சப்ஸ்கிரைபர், என்னோடய வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து இதே போல் எனக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நான் வேண்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ தொடர்ந்து இதே போல் சப்போர்ட் பண்ணுங்கள். பழைய வியூவர்ஸ், புது வியூவர்ஸ் யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. நானும் கொஞ்சம் க்ரோத் ஆகணும், மோட்டிவேட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.